வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நெஞ்சொடு கிளத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல். குறள் 1244. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர்காணல் உற்று. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர்காணல் உற்று. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நெஞ்சே, நீ அவரிடம் செல்லும்போது என் கண்களையும் உடன் கொண்டு செல்வாயாக. அவரை காண வேண்டும் என்று இவை என்னை பிடுங்கி தின்கின்றன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவனை காண முடியாத நிலையை கண்டு என் கண்களே என்னை தின்றுவிடும் போல. அதனால் நீ இறைவனை காணச் செல்லும் போது என் கண்களையும் அழைத்து கொண்டு போ என் நெஞ்சே. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவனை காண முடியாத நிலையை கண்டு என் கண்களே என்னை தின்றுவிடும் போல. அதனால் நீ இறைவனை காணச் செல்லும் போது என் கண்களையும் அழைத்து கொண்டு போ என் நெஞ்சே. ஒரு சிறிய விளக்கம். இறைவனை காண அகத்தே கண் கொண்டு பார்க்க வேண்டும். புறத்தே கண்களை அலையவிட்டால் அவை நம்மை மரணத்துக்கு இரையாக்கிவிடும். எனவேதான் என் கண்களையும் அழைத்து கொண்டு போ என் நெஞ்சே என்கிறார். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.